தோல்வி அடைஞ்சு கட்சியை பாழ பாழ அதாவது ரொம்ப பா அதால பாதத்தில் தள்ளுன எடப்பாடி பழனிசாமியை நம்ம தான் மன்னிச்சாகணும். இப்போ நீங்கள் நீங்கள் வந்து வெற்றி பெற்று வெற்றி பெற்று நாங்கள் ஜெயிக்கலைன்னா நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கோம்ல.
நீங்க ஜெயிச்சில்லையே. இல்ல நீங்க நீங்க நீங்களும் நீங்களும் ஜெயிச்சில்லையே. ம்
சுயேட்சை சின்னத்தில் ஒரு தொகுதியில் ஒரு பானை சொத்துக்கு ஒரு தொகுதி, ஏன் எல்லாத்தையும் பலியாக்கணும்?
ஒரு தொகுதியில
எல்லாத்தையும் ஏன் பலியாக்கணும் சொல்லுங்கள்? எல்லாத்தையும் நம்ம எல்லா தொண்டர்களையும் பலியாக்கி நாளைக்கு அது வந்து கஷ்ட காலத்தில் நம்ம உருவாக்கக்கூடாதுல்ல. ஒரே ஒரு இதில் எடப்பாடி பழனிசாமி கையில் ரெட்டையில சின்னத்தையும் கொடுத்து கட்சி கொடியும் கொடுத்து ராமநாதபுரத்தில் நின்னவர் டெபாசிட் வாங்கி போனார். அவர் அங்கே மட்டும் ராமநாதபுரம் மொத்தமாக பார்க்க வேண்டாம், ராமநாதபுரத்துக்கு சம்பந்தப்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் டெபாசிட் காலி. AIADMK சரித்திரத்தில் இல்லாதது. அப்போ யார் யாரை மன்னிக்கணும்? நாங்கள் தான் எடப்பாடி பழனிசாமியை மன்னிக்கணும்.
சார், கட்சி அவர்கிட்ட தான் இருக்கு, கொடி அவர்கிட்ட தான் இருக்கு, தலை ஹெட் ஆஃபீஸ் அவர்கிட்ட தான் இருக்கு, சின்னம் அவர்கிட்ட தான் இருக்கு. நீங்க மன்னிப்பு கடிதம் கொடுத்து அவர்கிட்ட போய் சேருவீங்களா? அவரை நாங்க மன்னிப்போம்னு சொல்றது வந்து ஒரு அதீதமான கற்பனையா உங்களுக்கு தோணலையா?
எல்லாம் இருக்கு சார், எல்லாமே இருக்கு சார்.
இல்ல ஒரு அதீதமான கற்பனையா உங்களுக்கு தோணலையா அது?
இல்லை இல்லை, அதிகமாக கற்பனை இல்லை சார், எல்லாமே இருக்கு. அந்த ரஜினிகாந்த் படத்தில் சொன்ன மாதிரி பேண்ட்டு என்னது, சட்டை என்னது, மாப்பிள்ளை அவரு தான் ஆன்னு சொன்ன மாதிரி தான் நம்ம சொல்லிக்கிறோம். மாப்பிள்ளை நான் தான், ஆனால் போட்டிருக்க பேண்ட்டு சட்டையும் என்னதுன்னு போப்பிள்ள. அது போல தான் இன்னைக்கு பழனிசாமியோட கருத்து. புரிஞ்சுட்டீங்களா?
இப்ப இல்ல இல்ல நீ நீ நீங்க சொல்றதுல இல்ல சார், நீங்க சொல்றதுல என்ன தப்புன்னா, நீங்க சொல்ற அந்த சீன்ல அந்த சட்டையும் பேண்டையும் வாங்கி போட்ட செந்திலே அதை ஒத்துக்குவார், இந்த சட்டையும் பேண்டும் அவரோட தான்.
நீங்கள் எல்லாருமே இடைக்கா
ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்க மாட்டாரு நீங்க சொல்றத.
ஒத்துக்கிட வைக்க தானே நீதிமன்றத்தில் போய் இணை ஒருங்கிணைப்பாளர்னு போட்டார், நீதிமன்றத்தில் குட்டு வாங்கினாரு. கடந்த இப்போ ஒரு குறுகிய காலத்தில் அந்த நீதிமன்றத்துக்கு போகிற அவர் எங்கேயாவது பொதுச் செயலாளர்னு போட்டு அதிகாரப்பூர்வமாக கையெழுத்து போட்டு வெளியில் வருதா பாருங்க. தலைமை கழக அறிவிப்பு, பொதுச் செயலாளர் ஒப்புதலோட புரட்சி கா என்ன புரட்சி தமிழரா அந்த பட்டத்தெல்லாம் போட்டு வர்ணித்து சீல் போட்டு தான் கையெழுத்து போட்டு, சீல் போட்டு தான் வரும் ஒழிய கையெழுத்து போட்டு வராது. போட்டால் அடுத்தவன் பெட்டிஷன் போட்டுருவான். இடைக்காலமாக கொடுத்தாங்க, இடைக்காலமாக நாடாளுமன்றம் வரைக்கும் பார்த்தாங்க. இவர் ஒரு தலைமைக்கு தகுந்தவரான்னு பார்த்தாங்க. தலைமைக்கு தகுந்தவர் அல்லங்கிற போது அவரே கீழே இறங்கி அதான் மூல வழக்கில் போய் நான் இணை ஒருங்கிணைப்பாளர்ங்கிறத கொடுத்துட்டாரு. அப்போ பொதுச் செயலாளர் இல்லையே. இப்போ எங்களுக்கு கட்சி ஆஃபீஸை மீட்கிறதுக்கோ இல்லை கட்சியை மீட்டெடுக்கிறதுக்கோ எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, தானாக வர்றது.